ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்து கோவையை நோக்கி செல்லும் தனியார் பேருந்தில் கல்லூரி மாணவ மாணவிகள் படிகளில் தொங்கிச் செல்லும் வீடியோ வெளியாகியுள்ளது. மேலும் பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் அதிவேகமாக செல்லும் தனியார் பேருந்து மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியார் பேருந்து ஒன்று பெருமாநல்லூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பள்ளக்கவுண்டன்பாளையம் பகுதியில் அதிவேகமாக சென்றதால் பெரும் விபத்து ஏற்பட்டு பேருந்தில் சென்ற அனைவருக்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டது. இதில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது போன்ற விபத்து சம்பவங்களை பொருட்படுத்தாமல் தற்போது மீண்டும் அதிவேகமாக செல்லும் தனியார் பேருந்துகளால் விபத்துகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கல்லூரி மாணவர்களை அதிகமாக ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக செல்லும் தனியார் பேருந்து மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிரொலி செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
அது கவர்மெண்ட் பஸ்ஸு.
அங்க பாரு, அந்த பசங்க நிக்க கூட முடியல. இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சு
எங்கே போய் இறங்குறானுங்க?
பஸ் ஸ்பீடுங்க எண்பது எண்பது தொண்ணூறுல போகுதுங்க. இங்க பாரு.
ரெண்டு படி இருக்குது.
ரெண்டு பேர்ல ஒத்த கால ஒத்த விடுது. பொண்ணெல்லாம் நிக்குது. அறிவு வேண்டாம் அந்த கண்டக்டருக்கு டிரைவருக்குமே.
அந்த பையன் கால் ஒரு காலில் தான் நிற்கிறான்.
பொண்ணுங்கெல்லாம் இப்படி நிக்காட்டி வச்சு கூட்டிட்டு போவாரு. அவனுக்கு கலெக்ஷன் மட்டும் பார்த்தா போதும்.